ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, டெஸ்ட் போட்டிகளில் வம்பு இழுத்த அருண் பிஞ்சுக்கு சரியான ஒரு பதிலடியை வந்து ரோஹித் சர்மா வந்து முதல் ஒரு நாள் போட்டியில் கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடரில் நிறைய சம்பவங்கள் நடந்தது. அது ரிஷப் பண்ட்டுக்கும் டீம் பையனுக்கும் இடையிலான வாதங்கள் ஆகட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருண் பிஞ்ச் அவர்கள் வந்து பின்னாடி வந்து ஸ்லிப்பில் நின்றுட்டு இருப்பார். அப்போ வந்து ரோஹித் சர்மா கிட்ட வந்து என்ன சொல்லியிருப்பாருனாக்கா, நீங்கள் ஐபிஎல் போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸுக்காக மட்டும்தான் சிக்ஸர்கள் அடிப்பீங்களா, இங்கே வந்தெல்லாம் சிக்ஸ் அடிக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அவரை ப்ரெஷர் படுத்தி எப்படியாவது அவர் விக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அப்போல்லாம் அமைதியாக தான் இருந்தார் ரோஹித் சர்மா. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான முதல் ஒரு நாள் போட்டி சிட்னியில் நேற்று நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணி லாஸ் பண்ணியிருந்தாலும் கூட ரோஹித் சர்மா மிக சிறப்பான ஒரு அதிரடி ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறாருன்னே சொல்ல முடியும். இதற்கு வட்டியும் முதலுமா சேர்த்து வச்சே கொடுத்துருக்காருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோஹித் சர்மா வந்து களமிறங்கும் போது முதல் மூன்று விக்கெட்டுகள் எளிதாக விழுந்தாலும் மகேந்திர சிங் தோனியோடைய பார்ட்னர்ஷிப் போட்டு அழகாக வந்து மேட்ச் எடுத்துட்டு போனார். அதன் பிறகு விக்கெட்டுகள் சரிந்தாலும் கூட இவர் ஒரு பக்கம் வந்து நிலையான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினார்னே சொல்ல முடியும். அந்த வரிசையில் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஆறு சிக்ஸ்கள் அடிச்சிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பத்து ஃபோர் அடிச்சிருந்தாரு. இப்போ வந்து அங்கே கேட்டிருந்தாரு இல்லைங்களா, சிட்னியில் வந்து அவரால் விளையாட முடியல. பட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முதல் ஒரு நாள் போட்டியில் அப்போ அவர் என்ன அருண் பிஞ்ச் அவர்கள் வந்து அவரை கமாண்ட் பண்ணாரோ அதுக்கு ஏற்றார் போல தன்னோட பேட்னாலே வந்து பதில் சொல்லியிருக்காருன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு ஃபோர் ஒவ்வொரு சிக்ஸர்கள் அடிக்கும் போதும் அருண் பிஞ்சோட மூஞ்சில வந்து ரொம்பவே ப்ரெஷர் இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் அவர் விக்கெட்டை எடுத்த பிறகு தான் ஆஸ்திரேலிய அணி வந்து நிம்மதியாக ஆனாங்கன்னே சொல்ல முடியும். எனவே உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவுடைய ஆட்டம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.